ஏழு கொண்டுலவாடா வெங்கட்ரமணா. ஆஹா, அடியே வண்டி விட்டு இறங்கண்டி.
வாவ்,
ஏய், வாயை திறக்காத, கடையை மூட்ட போறான்.
கடை பெருசா இருக்குது, அத்தனையும் நமக்கு தான்.
இப்பதானே சொன்ன வாயை திறக்காதுன்னு. அடி பாபா போக மாட்டேன்.
வாங்க வாங்க செட்டியாரே வாங்க.
வணக்கம், என் பேர் நாராயண செட்டி. இது என் பொண்டாட்டி.
ஆச்சி வாங்க.
என் பொண்ணுக்கு கல்யாணம்.
ஆ அல்லாகுது அல்லாகுது.
வா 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 வா.
உக்காருங்க உக்காருங்க. ஆ
புது டிசைன் எல்லாம் நிறைய வந்திருக்கா.
அரே பையா கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வா, ஜல்தி ஜல்தி.
சீக்கிரம் நேரம் ஆகுதுல்ல, வாங்குங்க.
ஐயோ சேட்டு, சீக்கிரமா வைர வைடூர் எல்லாம் எடுத்து வையா, இல்லைன்னா இவன் அடிச்சே கொண்டுடுவான். என் ஒரே பொண்ணுக்கு கல்யாணம், ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கணும். ம், எடே எடே.
சரிங்கோ. ஆ பாருங்க.
இது
அப்பலோ எங்கடி ஒத்துரா?
அம்மா என்ன சொல்றாங்க?
இதெல்லாம் நல்லா இல்லையா, வேற கடை பார்க்கணுன்றா. வா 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 வா.
இருக்கோ இருக்கோ, அவசரப்படாதீங்க. காஸ்ட்லி நகையெல்லாம் உள்ளே வச்சிருக்கிறேன், கணக்குல வரப்படாது இல்லைங்களா?
நான் அப்பவே சொல்லல, சேட்டு பெரிய பிளாக் மார்க்கெட். நம்ம அபேஸ் பண்ணிட்டு போனா கூட போலீஸ் கிட்ட போக மாட்டான், போய் வயிற்றுல அடிச்சுக்குவா.
கைத்தல நிரந்தனே அப்ப மூடவல் பொறி கப்பிய கனிமுகன் அறிவே தான். கைக்கு காப்பி எங்க கிடைக்கும்?
போலீஸ் ஸ்டேஷன்ல
நான் கேட்கறது முருகன் போல தங்க காப்பு.
உள்ள இருக்குது.
நல்லா இருக்கு. இந்தாங்க ஊதுபத்தி. பிரிகை என்றது வேலவனாயி.
நாக்கு அதி ஒத்து
தம்பி காப்பு எடு. இந்த காப்பு என்ன விலை?
ஐயாயிரம் ரூபாங்க.
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த காப்பு நான் வாங்கிட்டு போனா வீட்டுல என்ன ஆப்பு அடிச்சிருவாங்க. முருகன் தான் என்ன காப்பாத்தணும். இந்த சின்ன காப்பை பெரிய பேஜில் போட்டுக்கிடு.
கல்யாண செட்டு அப்படியே இருக்குது, அஞ்சு லட்சம் ரூபாய்.
బాగులేదు. ఆడమని எவ்வளவு தரும்?
அண்ணா அது அடமானமா?
இவ்வளோண்டு போயிட்டு போனா அவமானமா இருக்குமே, அதை சொல்றா இல்லடி.
அப்போ பேக் பண்ணி பில் போட்டுட்டுமா?
ம், இந்த கடையில இது போதும், தருவாத்தா சூஸ்தாம்.
தம்பி பில்லு எங்க கட்டணும்?
அங்க கவுண்டர்ல பே பண்ணணும்.
பயணி இல்லையா? கவுண்டர்ல கட்டி. கல்யாணம் ஆச்சா?
இல்ல.
விபூதியை வச்சுக்க. பள்ளி தேவான மாதிரி ரெண்டு மண்டாட்டியே கல்யாணம் பண்ணிக்க நல்லா இருக்கு.
சேட்டு, நாங்க இது மட்டும் வாங்கினோன்னு கவலைப்படாதீங்கோ, அப்புறமா வந்து இதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவோம்.
ஜி.
என்னம்மா?
அண்ணா தப்பா எடுத்துக்காதே, பொண்ணு வீட்டுக்கார ஆத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நான் முதல்ல பில்ல பே பண்ணிட்டு போயிடுறேன்.
ஓ ஓ, பேஷா பே பண்ணுங்க.
அது உங்க பஞ்சாதியா?
ஆ,
நல்ல வேளை என் பிள்ளைக்கு இப்படி ஒரு பொண்ணு அமையல.
இது
ரொம்ப லட்சணமா இருக்க.
உனக்கு என்ன குறைச்சல்?
இந்தாங்க ஃபைவ் தௌசண்ட் வாங்கிக்கோங்க.
கறி கட்டி யானை குட்டி.
ஜூலியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே ஆடியிலே கண்டெடுத்த.
கொக்கி போட்டுற வேண்டியதுதான்.
என்னது? யோ சேட்டு, உன் கடைக்கு வந்த நேரம் என் பொண்டாட்டி பாரு நெஞ்சு வலி.
அரே பையா, டாக்டர் பிள்ளாவோ.
டாக்டர் குலாவா மண்டே கிண்டே போட்டா என் பொண்ணு கல்யாணம் போயிடும். கதவை தர, சீக்கிரம் சீக்கிரம் பொறுத்துக்கோ பொறுத்துக்கோ, பிடிச்சோ பிடிச்சிக்கோ.
வாங்கோ வாங்கோ, சீக்கிரம் வாங்கோ, பின்னாடி முருகன் வரான், வேற குத்திடுவான், வாங்கோ.
ஐயோ போயா போயா, நீ வேற கூட வந்துக்கிட்டு. கொஞ்சம் பொறுத்துக்கோ கொஞ்சம் பொறுத்துக்கோ.
அரே ராம், எடுத்து வைப்பா. அஞ்சு லட்சம் பிசினஸ் போச்சு, இதையும் எடுத்து வை.
ஆ சேட்டு, இதை பாருங்க.
ஐயோ.
மச்சி மச்சி ஐயரு கட பஜ்ஜி, மாமிக்கு காமி சொஜ்ஜி, ஒருத்தன் கண்ணு காணாம இப்ப சுட்டது, அண்ணாத்த நாக்கு தானாக சப்பு கொட்டுது. அடடடட மச்சி மச்சி ஐயரு கட பஜ்ஜி, மாமிக்கு காமி சொஜ்ஜி, ஒருத்தன் கண்ணு காணாம இப்ப சுட்டது, அண்ணாத்த நாக்கு தானாக சப்பு கொட்டுது. அடடடட மச்சி மச்சி ஐயரு கட பஜ்ஜி, மாமிக்கு காமி சொஜ்ஜி.
குடிசைக்குள்ள விளக்கு இல்ல, வீதி எங்கும் தூப்பு லைட்டுடா. அங்க குழல் விளக்கு அலங்கரிப்பு ஏழை மக்கள் தந்த துட்டுட்டா. எடுத்து சொல்ல உருப்படியா ஒருத்தன் இல்ல, யாருக்கு என்ன கெட்டி போச்சுடா. இங்க உழைக்கிறவன் பொழப்பு மட்டும் கட்டு கட்டு நின்னு போச்சுடா. குருவிக்கு இருக்கும் ஒரு கூடு உனக்கு இல்லையே, சிறு வீடு தெருவில் நிற்குது நம்ம நாடு. வறுமை ஒண்ணுதான் எல்லை கோடு, இருக்கிறவன் தானாக தரமாட்டான், கொடுக்கும் வரை சும்மா நான் விட மாட்டேன். எடுத்து வந்து எல்லோருக்கும் தர வேணும், அதுல வரும் இன்பத்தை பெற வேணும். அடடடட,
மச்சி மச்சி ஐயரு கட பச்சி, மாமிக்கு காமி சொச்சி, ஒரு தங்கண்ணு காணாம இப்ப சுட்டது, அண்ணாத்த நாக்கு தானாக சப்பு கொட்டுது. அடடடட மச்சி மச்சி ஐயரு கட பச்சி, மாமிக்கு காமி சொச்சி. அடிப்பவனை ஓடிப்பவங்க ஆண்மையுள்ள ஆம்பளைங்களோ, அட அடிபணிஞ்சி கிடப்பவங்க மீச வச்ச பொம்பளைங்களோ, இதுவரைக்கும் எளியவனை வலியவங்க ஆட்டி வச்ச காலம் போச்சிடோய். உழைக்கும் இந்த கரங்களிலே விலங்குகளை பூட்டி வச்ச காலம் போச்சிடோய். எனக்கு எஜமான் என்றும் நான் தான், எனக்கு துணையே எந்த தோள்தான், எனது உறவே இந்த ஊர்தான், இனமும் எனக்கு திருநாள் தான். இருக்கும் மட்டும் ஆனந்த பள்ளு பாடு, இறக்கும் போதும் அஞ்சாம கண்ணை மூடு. உலகில் நாம கொண்டாந்ததென்ன போச்சு, சுதந்திரம் தான் நம்மோட உயிர் மூச்சு. அட்டட்டட்ட மச்சி மச்சி ஐயரு கட பச்சி, மாமிக்கு காமி சொச்சி, ஒரு தங்கண்ணு காணாம இப்ப சுட்டது, அண்ணாத்த நாக்கு தானாக சப்பு கொட்டுது. ஒரு தங்கண்ணு காணாம இப்ப சுட்டது, அண்ணாத்த நாக்கு தானாக சப்பு கொட்டுது.
ஆ சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா. மாமா வந்தாச்சே, மாமா வந்தாச்சே, மாமா வந்தாச்சே, மாமா வந்தாச்சே.
ஆய் மாமா என்ன வாங்கிட்டு வந்திருக்க பாருங்க. ஏய் இல்லையா,
எங்களுக்கு
எனக்கு
ஏன் அலையறீங்க? என்னங்க ஆளுக்கு ஒண்ணு கையில பிடிச்சிட்டு ஊதுங்க.
ஏய், எவனோ வாயில வச்சு ஊதுனதுடா நம்ம கிட்ட கொடுத்துட்டான்.
ஜெமினி சின்ன மாதிரியே இருக்கும், வச்சுப்போம்.
வாப்பா.
அடே புது வரவா?
ஆமாப்பா, நீ நடத்துற குழந்தைகள் காப்பகத்துக்கு புதுசா வந்திருக்கிற பிரஜை.
அடே ஆ அதான் விட்டுட்டு போயிட்டானுங்க.
என்னப்பா சொல்ற?
பொட்ட புள்ள அதான் விட்டு போயிட்டானுங்க. என்ன பேர் வச்சிட்டீங்களா?
இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு எனக்கு தெரியும். நீயே ஒரு நல்ல பேர் வச்சிரு.
ஆ இது பாருங்க, ரிப்பன் கட் பண்றது பேர் வைக்கிறதுல பெரிய மனுஷனுக்கு வேலை. நான் சின்ன பையன்.
அதனால குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேன்.
கிழிஞ்சுது.
குழந்தை அந்தங்க ஆரோக்கியங்கா உந்தி, அதனால குழந்தைக்கு கிருஷ்ணான்னு பேர் வைக்கலாம்.
கிருஷ்ணா கோதாவரின்னு பேர் வைக்கிறனால தான்டா நம்ம ஊருக்கு தண்ணியை விட மாட்டேங்கிறானுங்க. பொம்பளை புள்ளடா, அதனால சபிஜா பேகன் தான் பேர் வைக்கணும்.
அப்ப மட்டும் தண்ணி வருமா?
ஏய் சபிஜா பேகன் தான் கூப்பிடணும்.
நோ கிருஷ்ணா.
ஏய் சபிஜா பேகம்.
கிருஷ்ணா முராரே.
சபிஜா
ஐயோ நிறுத்துங்க, உங்களை போய் கேட்டேன் பாரு. நானே ஒரு நல்ல பேர் வைக்கிறேன்.
ஆமா, உங்க வயசுக்கு இந்த குழந்தைக்கு ஔவையார்னு பேர் பெற்றாரு.
பாரதியாருக்கு பிடிச்ச பேரு கண்ணம்மா.
கரெக்ட், கண்ணம்மா தான் நல்லா இருக்கு. கண்ணம்மா.
ராஜு தம்பி,
என்ன பாரதியாரே வந்துட்டாரா?
நம்ம ஏட்டு
என்னவே அவசரமா விகில் அடிக்கிற? புது ஐட்டம் வந்திருக்கா?
ஐட்டமாவது கீட்டமாவது இன்ஸ்பெக்டர் ஐயா உன்னை வர சொன்னார்.
இன்ஸ்பெக்டர் ஐயா போன வாரம் தானே மாமூல் கொடுத்தோம்.
அந்த மாமூல் இல்ல, நீங்க மாமூலா ஸ்டேஷன்ல வரிசையா வந்து நிப்பீங்களே, அதே மாதிரி மூணு பேரும் வரிசையா வந்து நிக்கணும். என்ன இல்ல ஒண்ணு
சும்மா இரு. உள்ள அம்மா இருக்காங்கல்ல, நாங்க அப்புறம் வரோம், நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
கரெக்டா அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு.
வரோம் சொல்லிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணு.
இவனா இப்ப பொம்பளைங்களையும் கடத்த ஆரம்பிச்சிட்டானா?
வா.
சாரி சார், இவரும் இல்ல.
ஆ ஒரு அதான் இல்ல சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் இன்னும் ஏன் முறைக்கிறீங்க? நீரு திருநெல்வேலி, நானும் திருநெல்வேலி, ஆளுக்கு இல்லைனாலும் ஊருக்காவது மரியாதை கொடுக்கலாம்ல. என்ன கடை?
சரிகா செட்டியார்.
அல்வா நாங்க தானே கிண்டுறோம்.
நீர் குடிச்ச தாவரவர்ணி தண்ணியை தான் நானும் குடிச்சு வளர்ந்துருக்கேன், அது கொஞ்சம் நினைப்புல இருக்கட்டும்.
Shut up scoundrel.
வா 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 வா.
திருட்டு வேலை செஞ்சுட்டு திருநெல்வேலி பேரை கெடுக்கிற.
நானா கெடுக்கிற? நீர் தான் திருநெல்வேலிக்காரன்னு பெரிய விஷயம் வச்சிருக்கீரு. ஒரு கடத்தல்காரனை பிடிக்கிறீரா, ஒரு பதுக்காரனை பிடிக்கிறீரா, ஆ ஒன்னா அப்பா வீட்டுல பிடிச்சிட்டு வந்துருவீங்க, எல்லா பழியும் அவன் தலையில போட்டு உடைப்பீங்க.
Shut up, get out.
லே வாங்களே, பொம்பளை புகார் கொடுத்தா போதும், வீரம் பொங்கி வலியுமே. முதல்ல இந்த டிஐஜி நம்ம மாமூல் ஏட்டு டிஐஜி ஆக்கினா தான் சரி.
ராஜு ராஜு நில்லு.
என்ன இது வேணுமா?
அது இல்ல, ஒரு முக்கியமான ஐட்டம் இருக்கு.
ஐட்டமா? என்ன விஷயம்? ஆ ஒன்னா தலையை சொறிவியே. இந்தோ. ஆ ஐயோ செத்த. நமஸ்தே. ஆ ஆ அச்சா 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 அச்சா. ஆ ஆயா ஆயா ஆ ஆயா ஆயா ஆ ஆயா. ஐயோ ஐயோ ஏய் சோட் சோடு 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 ஜோடு முடிய. ஏய் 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 உடுங்கடி. ஐயோ ஆ என்னது இது? ஏய் சை டேய் ஏய் விட்ரு. டேய் ஏய் சோடோ சோடோ. ஆ டேய் ராஜு, செட்டியார் கிட்ட வயிறு அடிக்கலாம் வந்தா இங்க பட்ட பட்டையா தொங்குது. தொல் கலப்பு. நிக்காலோ, தலையில இருந்து நிக்காலோ, கழுத்துல இருந்து நிக்காலோ, ஆ இப்ப காதுல இருந்து நிக்காலோ.
இடுப்புல இருந்து நிக்காலோ. ஆஹா, இப்ப உடுப்ப கொஞ்சம் நிக்காலோ. போதும் போதும் போதும். ஐயோ,
रूप तेरा मस्ताना यार मेरा ला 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 आ आ आ चोर चोर चोर
மூட்டை கட்டவானா?
जल्दी आओ ना।
மொத ராத்திரினா அந்த சப்பாத்திக்கு அவசரத்தை பாரு. ஆய் ஆய், சத்தம் போட்டா கொண்டு விடுவாங்க.
चोर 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 चोर,
चोरी चोरी हो गया, चोरी चोरी हो गया, ओ चोर चोर चोरी हो गया, चोरी चोरी। ओ मेरी प्यारी, क्या हो गया?
आओ मेरे जान।
हो।
அழுத்தி பிடிக்காதியா, கையை வலிக்குது. இனிமே நானே போய்க்கிறேன் பையா.
ஏய், நாங்க செவனேன்னு தானே இருக்கோம், எதுக்கு லொட்டு லொட்டுன்னு தட்டுறீங்க?
மாத்திரை பொடி பண்றேன்பா.
இந்த ஆளு ஜட்ஜா இருக்கிறப்பவே முடிஞ்ச வரைக்கும் சுருட்டிடணும்.
Prosecutor, now you can proceed.
அடியாதி, இவ்வளவு அரசாங்க வக்கீல் கிழிச்சு விட்டா நம்மள.
Your honour,
ஏமா கத்துற? மெதுவா பேசுறேன். ஏற்கனவே நான் ஹார்ட் பேஷண்ட்.
குற்றவாளி கூண்டில் இருக்கும் இந்த ராஜு ஒரு ரவுடி, ஆள்மாறாட்டம் பண்றவன், திருடன்.
நான் நான் அப்ஜெக்ட் பண்றேன்.
முதலிரவுக்காக காத்திருந்த ஒரு பொண்ண இந்த ராஜு மாப்பிள்ளை வேஷத்துல போய் மானபங்கப்படுத்திருக்கார்.
சும்மா சொல்லாதீங்க, நான் கழுவிட போகுது.
அது மட்டும் இல்ல, அந்த பொண்ண அரை நிர்வாணப்படுத்திருக்கார்.
நான் அந்த ரூமுக்குள்ள போன உடனே அவங்க அத்தான் தான் வந்துட்டாங்கன்னு அவசர அவசரமா அவங்களே எல்லாத்தையும் அவுத்துட்டாங்க. தர்மத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் தான் அந்த இடத்த விட்டு தலைதறிக்க ஓடி போயிட்டேன். அது தப்புங்கிறீங்கள?
Your honour, இந்த ராஜு சொல்றது அத்தனை போய் அந்த பொண்ணு உடம்புல இருந்த அத்தனை நகை திருடிட்டு போயிருக்காரு.
ம், திருநதுக்கு சாட்சி இருக்குதுங்களா? ம், ஜட்ஜையா, இவங்க பேச்சுக்க நான் வரேன். ஏதோ பார்ட்டிக்குள்ள பூந்து கலாட்டா பண்ணேன்னு சொன்னாங்க, ஒத்துக்கிட்டேன், காரணத்தை சொல்லியிருக்கேன். யார் ரூம்குள்ளேயே பூந்து கலாட்டா பண்ணேன்னு சொன்னாங்க, அதையும் ஒத்துக்கிட்டேன், காரணத்தை சொல்லியிருக்கேன். இம்பட்டியும் ஒத்துக்கிட்டேன். நானு கேவலம் இந்த நகையை திருநதை மாத்திரமா ஒத்துக்க மாட்டேன். பாளையங்கோட்டைக்காரர் நீரு, நம்ம ஊர் நாணயம் எப்படின்னு இவங்க கிட்ட எடுத்து சொல்லும்.
Your honour, இந்த ராஜு வாய் ஜாலத்துல இந்த கோர்ட்டை ஏமாத்த பாக்குறாரு. அவரு கொடுக்கிற வாக்குமூலத்தை இந்த கோர்ட் ஏத்துக்க கூடாது. அவர் செஞ்ச குற்றங்களுக்கு எல்லாம் குறைஞ்சபட்ச தண்டனையா ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆயுள் தண்டனையா? எனக்கு ஆயுள் தண்டனையா? நான் என்ன எந்த மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸையாவது திருடனா, இல்ல ஏதாவது கல்யாணம் பண்ண கற்பழிச்சனா, இல்ல இவங்க போட்டிருக்காங்களே அழுக்கு கவுன் அதை பிடிச்சி இழுத்தனா? இது என்ன செக்ஷன் த்ரீ not டூவா த்ரீ not ஃபோரா? இவங்க என்ன படிச்சு பட்டம் வாங்கினாங்களா? என்னது? இல்ல இவங்க அப்பா பேரை சொல்லி மிரட்டி பட்டம் வாங்கினாங்களா?
என்னோட ரெண்டாவது பொண்டாட்டிய ஏரியா ரவுடி ஒருத்தன் டாவடிச்சிட்டு இருக்கான். நீ தான் அவனை அவன்கிட்ட இருந்து காப்பாற்றணும். காப்பாத்துவியா?
முன்னாடி இருந்த அரசாங்க வக்கீல் முனிரத்னம் புள்ள ரொம்ப நல்லவராச்சே, அவரே மாத்தினீங்க.
Objection your honour.
Objection overruled. இப்ப நான் சொல்றேன், நீ கேளு. குற்றம் சுமத்தப்பட்ட ராஜு மீது சந்தேகத்துக்கிடமின்றி குற்றம் நிரூபிக்கப்படாதால் ராஜுவை விடுதலை செய்கிறேன். போலீஸுக்கு ஒரு அட்வைஸ், ராஜு போன்ற இளைஞர்கள் இந்த நாட்டுக்கு தேவை. இப்படிப்பட்ட நல்ல இளைஞர்களை கோர்ட்டுக்கு கொண்டு வந்து எல்லோருடைய பொன்னான நேரத்தையும், குறிப்பாக என்னுடைய பொன்னான நேரத்தையும் வீணாக்க வேண்டாம் என்று சம்பந்தப்பட்டவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஓகேயா?
டேய், நம்ம தலைவரை குற்றவாளி கூண்டுல நிறுத்தினது இல்லாம குறுக்கு கேள்வி கேட்டு இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க ஆயுள் தண்டனை கொடுங்கன்னு ஹார்பர் சங்கு மாதிரி ஓன்னு அலறா.
என்ன ஆச்சு?
மிளகாய் கடிச்சிட்டு தண்ணி குடுறா.
தீனி தாகு. அப்பா,
அவ கருப்பு கவுன் ஹைட்டு கூட இல்ல, அவ ஆணவத்தை அடக்கியே தீரணும்டா. ரெண்டு மசால் தோசை சொல்லுடா.
ரெண்டு சாதா போடு. தலைவா, அவன் அட்ரஸ் எனக்கு தெரியும். அவன் மூஞ்சி நான் எப்படியாவது ஆசிட் ஊத்திட்டுமா?
உனக்கு செடிக்கே தண்ணியை ஊத்த தெரியாது, இதுல ஆசிட் ஊத்த போறியா? மேலேயே ஊத்திக்குவே, சும்மாரு.
அப்ப பிளேட்ல கீச்சிட்டுமா?
இல்லை, அவங்க வாங்குற சம்பளத்துக்கும் பாக்குற உத்தியோகத்துக்கும் ஏதோ கால் கால் கத்துறா. நீதிபதி நம்ம பாக்கெட்டுக்குள்ள இல்ல.
நல்ல வேலை வாய் சாமர்த்தியத்தால நீ தப்பிச்ச. நீ ஊமையா இருந்தா என்ன ஆயிருக்கும்?
இல்லை, திருநெல்வேலிக்காரன் கத்தி கூர்மை தெரியாம உரசி பாக்குறா, கிழிச்சு பிடுத்தான் பாரு. பெரர் பில்லு யாரு?
கொடுத்துட்டாங்க சார். அதோ அந்த அம்மா.
அம்மா கொட்டுங்கம்மா.
டேய், ஒட்டுறதுக்கு அம்மா என்ன தேள? அம்மா முட்டை போடுங்க அம்மா.
முட்டை போறதுக்கு அம்மா என்ன வாத்தா?
ஏண்டா உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? நாளுக்கு நாள் புதுசு புதுசா குழந்தைங்க நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. நாளையில இருந்து சாப்பாட்டு கூட காசுல தெரியுமா உங்களுக்கு?
சும்மா இருங்கம்மா, எல்லாம் ராஜு பாத்துக்கோ.
ஊருக்கே வாரி வாரி அரைச்சிட்டு தம்புடி காசு இல்லாம அவன் இருக்கான். நாளையில இருந்து குழந்தைங்களை எப்படி சாப்பிடுமோ?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்கம்மா. அதுக்காக தான் ராஜு எங்கேயோ போயிட்டு இருக்கிறான்.
உள்ள உள்ள.
ஆவலிய
ஆஹா, என்ன இனிமையான குரல். தினமும் இது மாதிரி ஆயுத பூஜை வந்துகிட்டே இருந்ததுன்னா நாம விளையாண்டுகிட்டே இருக்கலாம் இல்ல?
நாமனு ஏன் நீ உன்னையும் சேர்த்துக்கிற? Only for gents. அவ அவ
டேய், இவன் ஆடுறா.
ஏன்டா தொண தொண பேசிக்கிட்டு காடை போடுங்கடா. ஆமா, என்னடா காலைல இருந்து அண்ணன் ஆளே காணா?
எதுக்கு
வந்தா அந்த பூஜை ஐட்டங்களை முடிச்சிடலாம்ல.
அவர் ஏதாவது அடிச்சுக்கிட்டு வருவாரு. என்னடா ஆயுத பூஜை அதுவுமா ஏதோ வண்டி வருது.
ஏதோ கல்ல கில்ல கொண்டாடுவாங்க.
போலீஸ். சந்தனம் கடத்துறவன விட்டுருவானுங்கடா, மங்காத்தாக்கு வந்துருவானுங்க. டேய், நம்ம ராஜுடா.
இல்ல வாங்கல, அறிவு கெட்டவனு.
ஏட்டா போலீஸ் என்ன ஓடுறீங்க?
என்ன ராஜு, போலீஸ் ட்ரெஸ்ல லாரியை ரூட்டு கொடுத்துட்டியா? ஆயுத பூஜை அதுவும் ஆயுதம் எடுத்து வந்திருக்கியா?
ஏய், இந்த லாரன்ஸ் கும்பல் சரக்கு ஏத்திட்டு போனேன்னு சொன்னாவல, அதான் இது.
மெது மெதுன்னு இருக்கு. பொறி மூட்டையா?
பொறி மூட்டையா? ஆ, சரக்கு இங்க இருக்கு.
எடு எடு. இல்ல விபூதி பாவி பரதேசி பயலுக்கு இதுக்கா விழுந்தடிச்சிட்டு ஒண்ணானுவன்.
சித்தநாத விபூதிரா?
சித்தனாரோ கொத்தனாரோ பழனி முருகர் விபூதி அரோகரா. ஞானப்பழத்தை பிழிந்து ரதம் அன்பில் உருகுந்ததம் கொடுத்த தமிழோ.
நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நீ தானே கொண்டாந்த, முதல்ல நீ போட்டுக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இவனுக்கு நெத்தியில தடவ முடியாது, மொத்தமா வாயில வச்சிட வேண்டியதுதான்.
அப்பா எனக்குப்பா.
அலையாத, வாய தர.
ஆ
இந்த வாய்க்க.
வாங்க மேடம், என்ன வேணும்?
Perfumes.
Perfumes please.
Thank you.
இது வேண்டாம்.
நான்
இது எப்படி?
நான்
இதுவும் வேண்டாமா? சரி, இது அதை எடுத்து ஏன்டா பாக்கெட்ல போட்ட?
புது பாப்பா விளையாடுறதுக்கு.
டேய், எடுத்தது எடுத்த, இது மாதிரி பொம்மை எடுத்தா விளையாடலாம் இல்லையா?
டேய், இவ்வளவு பெரிய பொம்மை சின்ன பாக்கெட்டுக்குள்ளார எப்படி கொள்ளும்?
ஆ,
டேய் சும்மா இருங்களே, யாராவது பார்த்துட்டா.
Excuse me sir.
ఇది బాగా ఉంది.
ஏய் Public prosecutor
என்னம்மா?
அங்க இருக்கிற மூணு பேரும் பக்கா கேடிங்க. அவங்க எதையோ திருடி வச்சிட்டு இருக்காங்க, செக் பண்ண சொல்லுங்க.
எங்களை மாட்டி விடுற.
வாட்ச்மேன், ஷட்டரை போடு.
மன்னிச்சுக்குமா, எனக்கு கண்ணு தெரியாது.
சார், அந்த தடியன் தான், அவனை செக் பண்ண சொல்லுங்க.
பூனமுஜி, எங்கிட்ட விளையாடாத.
மிஸ்டர், உங்களை செக் பண்ணணும்.
செக் பண்ணது நீனா டாக்டரா?
உங்க அப்பன்.
நைனா நைனா, ఇరవై ఏళ్ళు మురుపు నా తల్లిని వదిలిపోయావే நைனா.
என்னடா சொல்ற?
எங்க நைனா அம்மா விட்டு போனவரு.
இந்த டபரா தலையனா?
ஷட் அப். வாட்ச்மேன், இந்த தடியனை செக் பண்ணு.
வாயா வா.
சார் ஒண்ணும் இல்ல சார்.
ஒண்ணும் இல்லையா?
இருக்காது, எனக்கு தெரியுமே. ஏன்னா எடுத்தது இவர் இல்ல, ஈ பொண்ணு.
What nonsense! நான் ஒரு டிஐஜி பொண்ணு, அது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். என்ன
அதுக்காக என்னமா இப்போ நீ அதை எடுத்து அந்த பேக் உள்ள போட்டதை நான் பார்த்தனே. இப்போ நான் காட்டவா? நான் காட்டுறேன் பாரு. ஆ, இது உமகட பொருள் தானே? சொல்லுவாய், உமகட பொருள் தானே? திருடிய விட்டுடுங்கோ. எங்களை மாதிரி டீசெண்டா பொருள் வாங்க வந்தவங்கள ஒட்டு மொத்தமா பிடிக்கும். வாங்க போலாம்.
Sorry sir, sorry sorry. Madam, நீங்களா எப்படி?
இவங்க தான் இப்படி. வஸ்தானேனா
பூனை மூஞ்சி மாட்டிக்கிட்டு.
You damn it, I'll kill you. உன்னை எப்படி பழி வாங்குறேன் பாரு.